Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். சீதா மீனாட்ட மாமாட்ட விஷயத்த சொன்னையாக்கா எப்ப வரேன்னு சொன்னாரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் சவாரி போயிட்டாரா அப்படின்னு சொல்றாங்க மீனா. வரதுக்கு நைட் ஆயிரும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வரும்போது வரட்டுமா அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிடுறாங்க. இவன் இப்படி கீழே விழுந்து கையோடப்பான்னு அவருக்கு என்ன தெரியவா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா இப்போ வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அண்ணாமலை மீனாட்ட அவங்க தம்பி பத்தி விசாரிக்கிறாரு. கீழே விழுந்து அடிபட்டிருக்கு மாமா, கையை கூட தூக்க முடியல அவனால, டாக்டர் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உன் தம்பிட்ட தான் பைக் இல்லல்ல, அப்புறம் எப்படி பைக்ல போனா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. என்ன திருட்டு பைக்கா அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். ஏற்கனவே நம்ம வீடு வரைக்கும் வந்து பைக்கை திருடினவன் தானே அவன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஒரு தடவை அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இப்பெல்லாம் அவன் திருந்தி நல்லா படிச்சுட்டு இருக்கிறான், பார்ட் டைம்ல ஜாபு கூட போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. இப்ப இப்போ அவங்க வீட்டுக்குள்ள இருந்து வராரு, நீங்க இங்கதான் இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. ஏன் நீங்க ஹாஸ்பிட்டல் வரல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் உன்கிட்ட கேக்குறதுக்குள்ள நீ ரூம்குள்ள போயிட்டடா அப்படின்னு அண்ணாமலையுமே சொல்லிட்டு இருக்கிறாரு. வேலை இருந்துச்சுப்பா எனக்கு அப்படின்னு பிடி கொடுக்காம பேசிட்டு இருக்கிறாரு முத்து. நீங்க வருவீங்கன்னு நான் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஏன் நீங்க வந்து என் தம்பியை பார்க்க வரவே இல்லை அப்படின்னு மீனா கோவமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. தம்பி என்ன வேலை பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல வராரு முத்து. ஆனா அதுக்குள்ளே சொல்லக்கூடாது அப்படின்னு அவரே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. ரெகுலரா உங்க கார்ல சவாரி வரவங்களுக்கு அடிபட்டிருந்தா கூட நீங்க போய் பார்த்துட்டு வருவீங்க, இது என்னோட தம்பிக்கு அடிபட்டிருக்கு, நீங்க ஏன் பார்க்க வரல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க மீனா. நீ இப்படி எல்லாம் இருக்க மாட்டையே, மொதால போய் பாத்துருவியே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவன் என்ன போருக்கு போயா கையோடிச்சிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கிறாரு. படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஊரை சுத்திட்டு இருக்கிறான், எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு முத்து. அவன் ஏமாத்துறான்னு உங்களுக்கு தெரியுமா, இப்பெல்லாம் அவன் ரொம்ப நல்லா படிக்கிறான், பார்ட் டைம்ல ஜாப் கூட போறான், டேட்டா என்ட்ரி வேலைக்கு போறான் அப்படின்னு சொல்றாங்க மீனா. படிக்கிற பையன் தான் இந்த மாதிரி பைக்ல இருந்து கீழே விழுந்து கை உடப்பானா அப்படின்னு சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறாரு முத்து. இப்ப வரைக்கும் என்னோட தம்பி எப்படி இருக்கிறான்னு அக்கறையா ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அம்மாவும் நீங்க வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க, அவங்க உங்களை ஒரு பிள்ளையாதான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதனாலதான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. உன் தம்பி என்ன பண்றான், என்ன வேலை பாக்குறான் அப்படின்னு நீங்க பாக்கணும், ஒருத்தனை முழுசா நம்ப கூடாது, அப்புறம் நீங்க தான் ஏமாந்து போய் கண்ணீர் விட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. அவன் சொல்றதும் கரெக்ட் தான், ஏற்கனவே வீட்டுல வந்து இவன் பைக்கை திருடிட்டு போனவன் தானே அவன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இப்ப என்ன பிரச்சனையாச்சோ, எங்கேயாவது பைக்கை திருடிட்டு வரும்போது போலீஸ்ல மாட்டிக்க கூடாதுன்னு வேகமா ஓட்டுறப்ப கூட கீழே விழுந்திருப்பான் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி மீனாட்ட கேக்குறாங்க, உங்க தம்பி தீஃபா மீனா அப்படின்னு கேக்குறாங்க. நீ எதுவும் பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு ரவி. அண்ணாமலை நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா விஜயா, அவனே ஏன் இப்படி பேசுறானே தெரியல, நீ வேற கிளறி விடுறியா அப்படின்னு திட்டுறாரு. நாளைக்கு மொத வேலையா அவனை ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும் நீனு அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துட்ட.
முத்துவுமே அப்பா சொன்னாருன்ற ஒரே காரணத்துக்காக இப்போ மறுநாள் காலையில சத்யாவை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. கை எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு முத்து. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சத்யா திமிரா பேசுறாரு. என்ன செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சவுண்ட் விடுறியா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்கிறாரு. நான் என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்டும் உங்க ஃப்ரெண்டை அடிக்க வந்தாரு, அதனால நான் அடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்களும் உங்க ஃப்ரெண்டை நான் அடிச்சேன்னு தானே என்ன திருப்பி அடிச்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் ஒன்னும் அதுக்காக உன்னை அடிக்க வரல, நான் அதுக்கு முன்னாடியே உன்னை தேடிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. உன்னை தேடி காலேஜ் போனா காலேஜ் எல்லாம் போறதே இல்லையாம்ல, கட்டடிச்சு சுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. யாரும் செய்யாததையா நான் செஞ்சுட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியில போனேன், இதெல்லாம் பெரிய தப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு சத்யா. நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாரு முத்து. விஜயாட்ட இருந்து ஹேண்ட்பேக்கை சத்யா பறிச்சுட்டு ஓடின வீடியோ அதுல இருக்கு. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற, என் அம்மாட்டையே பணத்தை திருடி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. ஆமா திருடனே, இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு ரொம்ப திமிரா பேசுறாரு சத்யா. எங்க அக்காவை பாக்குறதுக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தப்ப உங்க அம்மா என் மேல திருட்டு பழி தானே சுமத்துனாங்க அப்படின்னு சொல்றாரு. உங்க அண்ணனும் அண்ணியும் கூட என்ன அடிச்சு வீட்டை விட்டு அனுப்புனாங்கல்ல, அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு சத்யா. இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம், அது சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு சத்யா. நீ நல்லா படிச்சு வேலைக்கு போனேன்னா உனக்கு அந்த பணம் தானா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. எப்படி நீங்க வேலை பாக்குற மாதிரி நானும் டிரைவர் வேலைக்கு போகணுமா அப்படின்னு கேக்குறாரு சத்யா. எங்க அக்காக்கு இப்பதானே நீங்க தாலியே வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு எல்லா நகையும் வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன இருபது வருஷம் ஆகுமா அப்படின்னு நக்கலா கேக்குறாரு. நூறு வருஷம் ஆனாலும் நான் உழைச்சு சம்பாதிச்சு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. இந்த வீடியோவை உங்க வீட்டுல இருக்கவங்க பார்த்தாங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. இந்த வீடியோவை நீங்க யார்கிட்டனாலும் காமிங்க, நீங்க போலீஸ்ட கூட காமிங்க, அவங்க வந்து என்ன அரெஸ்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு சத்யா. என் ஃப்ரெண்டு சிட்டி வந்து என்னை வெளியில எடுத்துருவான் அப்படின்னு சொல்றாரு. உன் குடும்பத்தோட உனக்கு அவன் ரொம்ப முக்கியமா போச்சா அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாரு முத்து. எனக்கு வந்து அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க, ஏதோ அக்கா புருஷன்னு மரியாதையா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சத்யா. திடீர்னு நீ வா போன்னு பேச ஆரம்பிச்சிடுறாரு. நீ பெரிய ஒழுங்கா, நீ ஐம்பதுக்கும் நூறுக்கும் கார் ஓட்டி தானே பொழைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாரு சத்யா. நீயும் குடிச்சிட்டு ரவுடித்தனம் தானே பண்ணிட்டு இருக்கிற, நீ பெரிய மல்டி மில்லியனர் மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்ட அப்படின்னு கோவமா சொல்றாரு. இந்த வீடியோவை காமிச்சா ஏதோ தப்பு பண்ணிட்டேன் மாமா மன்னிச்சிருங்கன்னு சொல்வன்னு பார்த்தா திமிரா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாரு முத்து. சத்யா சொல்றாரு, உன் அம்மாட்ட இருந்து நான் நகையை பறிச்சதுக்கு நீ என் கையை உடைச்சிட்ட, இதுக்கு மேல நீங்க நிக்க வேணாம், இங்க இருந்து போயா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்ட முத்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கு எபிசோட்ல இப்போ மீனாவை கூப்பிட்டு டாக்டர் பேசுறாரு. பைக்ல இருந்து உங்க தம்பி கீழே விழுந்ததை தானே சொன்னா அப்படின்னு சொல்றாரு டாக்டர். ஆமா டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆனா அது உண்மை கிடையாதுமா அப்படின்னு சொல்றாரு டாக்டர். யாரோ பலமா ஃபோர்ஸ் கொடுத்து அவன் கையை முறுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு டாக்டர். அதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. யார் இப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. செல்வம் இப்போ முத்துட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு, நீ போய் உன் மச்சனனை பாத்தையாடா அப்படின்னு கேக்குறாரு. நீ வீடியோவா அவன்கிட்ட காமிச்ச உடனே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டானா அப்படின்னு கேக்குறாரு.
அவனெல்லாம் திருத்தவே முடியாது, அவனுக்கு மண்டக்கணம் ரொம்ப ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. அவன் செஞ்சது தப்பு இல்லைன்னு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கிறான்டா அப்படின்னு சொல்றாரு முத்து. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது. சத்யாவோட கையை உடைச்சது முத்து தான் அப்படின்ற உண்மை சீக்கிரமாவே மீனாவுக்கு தெரிய வரப்போகுது. அது மட்டும் இல்ல, சத்யா தான் விஜயாட்ட இருந்து பணத்தை பறிச்சாங்க அப்படின்ற உண்மை விஜயாவுக்கு தெரிய வரப்போகுது. மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த விஜயாவுக்கு இது பெரிய வாய்ப்பா அமைய போகுது. இதையே காரணம் காட்டி மீனாவை எப்படியாவது வெளியில அனுப்புறதுக்கு திட்டம் போட போறாங்க விஜயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.